இந்த வீடியோ கிளிக் பண்ணும்போதே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறவங்க எல்லாருக்குமே நான் வந்து சொல்லிக்கிறேன், இது எப்பயுமே இப்போ பேசுகிற போல் திருச்செந்தூர் பற்றி இருக்காது.
உன் கதையோட ஆரம்பம் வேணா சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம். ஆனா உன்னோட எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கும். உன்னோட மீதி கதை இன்னும் பாக்கி இருக்கு. நீ யாரா இருக்கணும்னு நீதான் முடிவு பண்ணணும்.
எப்பயுமே திருச்செந்தூர் பற்றி நம்ம பேசுவோம். அதில் வந்து நல்ல விஷயங்கள், அந்த கோயிலுக்கு என்னென்ன சிறப்பு அம்சங்கள், முருகப்பெருமானுக்கு என்னென்ன உகந்தது அந்த நாளில், திருச்செந்தூர் எதுக்கு வரணும், ஏன் வரணும் இப்படின்னு பல்வேறு வீடியோ வந்து யூடியூப்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மக்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வந்து அதை பற்றி பேச போகிறது கிடையாது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நான் வந்து இந்த வீடியோ வந்து இன்றைக்கி பதிவு பண்ணுற நாள் வந்து செவ்வாய்க்கிழமை, டியூஸ்டே. இன்றைக்கி இது நான் இன்றைக்கி பேசியே ஆகணும், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லா வேலையும் ஒதுக்கி தள்ளிட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசிடணும், இது வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கணும், இது மக்கள் எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பேசுகிறேன். இல்லைன்னா எனக்கு இது பேசவே வேணாங்க. எனக்கு வந்து ரெண்டு பேருமே ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு மூணு பேர் கிட்டத்தட்ட எனக்கு தொடர்ந்து கால் பண்ணிக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியுதா, திருச்செந்தூர் பற்றி பேசுகிறாங்க நிறைய பேர், அது வந்து எந்த எங்கே கொண்டு போக போகுதுன்னே தெரியல. திருச்செந்தூரில் இருக்கிறவங்களே வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, இது வந்து ஏன் இந்த மாதிரி முருகனை பற்றி பேசிகிட்டே இருக்காங்க, அந்த கோயிலை பற்றி நல்லா தானே இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து ஓப்பனாக உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அது எல்லாமே பார்க்குற உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவ்வளோ நாள் மனசில் பூட்டி வச்சிருந்த கேள்வி அது இன்னைக்கு உங்கள் சார்பாக நான் வந்து பேச போகிறேன். முதல்ல வந்து இது இந்த வீடியோவில் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். நான் மறந்து போயிடும்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா போன வீடியோலேயே வந்து எத்தனையோ திரு திருச்செந்தூர் பற்றி நான் பேசியிருக்கேன். இன்னைக்கு முக்கியமாக இந்த வீடியோ முழுக்க முழுக்க டைட்டிலே வந்து பார்த்துருப்பீங்க, ஒரு பிரச்சனையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதில் வந்து ஒரு பாயிண்ட் கூட விடாமல் நம்ம டோட்டலாக வந்து கிளாரிஃபை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ முழுசாக வந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்கும் தெரியும். இதுலேருந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மனசில் வந்து புரிதல் ஏற்படும். முதல்ல திருச்செந்தூருக்கு வந்து நம்ம எதுக்கு போகிறோம்? முருகப்பெருமானோட அறுபடை கோயில் இருக்குல்லங்க. அந்த அறுபடை கோயிலில் வந்து பழனிக்கு பழனிக்கு போனால் ஒருத்தவங்களுக்கு வந்து வாழ்க்கை மாறும், திருத்தணிக்கு போனால் ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை மாறும், திருப்பரங்குன்றத்தில் போனால் ரெண்டு நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து காதலர்கள் வந்து ஒன்று சேர்ந்துருக்கோம், நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக வந்து எப்படி சொல்கிறது லவ் பண்ணிட்டு இருந்தோம், லவ் பண்ணிட்டு எங்கள் வீட்டில் சேர்த்துப்பாங்களா சேர்த்துக்க மாட்டாங்க கூட தெரியல, ஆனால் எனக்கு திருப்பரங்குன்றம் முருகன் தான், நான் அவர் தான் எங்களை வந்து சேர்த்து வச்சாரு. ஒவ்வொருத்தவங்களோட நம்பிக்கை பாருங்க, அந்த கோயிலில் போய் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மாறி இருக்கு. ரெண்டாவது திருத்தணியில் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த எப்படி சொல்லுது அந்த பிரேக் டவுன் ஆகிட்டு அந்த ஒரு ஸ்டேட்டில் நம்ம உட்காந்துட்டு இருப்போம்ல, அந்த என்ன ஒரு வாழ்க்கையில் அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், யாராச்சும் வழி இருக்கா, நமக்கு ஏதாவது ஒருத்தவங்க வாழ்க்கை கொடுப்பாங்களா அப்படின்னு நினைக்கும் போது திருச்செந்தூர் திருத்தணிக்கு போயிட்டு நிறைய பேருக்கு பிஸ்னஸும் சரி லைஃப்பில் ஒரு படி ஸ்டெப்பு அடுத்து வந்து முருகப்பெருமான் வந்து லைஃப் கொடுத்துருக்காரு, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
பழனி இதே மாதிரி பழனி, அதுக்கப்புறம் சுவாமிமலை, அதுக்கப்புறம் வந்து பழமுதிர்ச்சோலை, இப்படி வந்து எல்லா அறுபடை கோயில்களும் வந்து இதுதான் முக்கியம், இதுதான் வந்து ட்ரெண்டிங் அப்படின்னு எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கன்சர்ன் நான் வந்து சொல்லிக்கிறேன். மெயினாக வந்து இப்போ போன பதிவுல நான் சொன்ன மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் இந்த பார்க்குற முருக பக்தர்களுக்கும் மக்களுக்கு தெரியும், ஆஹ் இல்லை இந்த திருச்செ திருச்செந்தூர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கூட தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு அதான் இந்த ஒரு இருபது வரைக்கும் வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும், அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். திருச்செந்தூருங்கிற திருக்கோயில் முருகப்பெருமானோட கோயில் வந்து இந்த அளவுக்கு மக்கள் வந்து போயிருக்காங்களா, இல்லை இந்த அளவுக்கு வந்து பேசும் பொருளாக இருக்கா, இல்லை இவ்வளோ முருக பக்தர் வந்து சேர்ந்துருக்காங்களா அப்படின்னு எனக்கு டவுட் இல்லை. நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அந்த மாதிரி கூட்டம் இருந்ததும் கிடையாது, இத்தனை பேர் மீடியாவில் வந்து பேசுனதும் கிடையாது. ஆனால் எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிரேக் ஆகுது, இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, இதோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே திருச்செந்தூர் பற்றி ஒரு டாபிக் வராமல் இருக்கவே இருக்காது. திருச்செந்தூர் முருகனை பற்றி சீண்டாமல் யாருமே பேசவே மாட்டாங்க. அதுதான் இப்போ எல்லாமே பேசும் பொருள், அதுவும் மக்களோட தேடலும் கூட. ஏன்னா இப்போ என் மனசுல ஒரு யோசிச்சு வச்சிருப்பேன், இப்போ திருச்செந்தூர் போனால் வந்து எனக்கு என்ன லைஃப்ல சேஞ்சஸ் இருக்கும், என்னோட வாழ்க்கை என்ன மாறும், இதோ இவருக்கு ஒருத்தவங்க வாழ்க்கை மாறி இருக்கு நம்ம அந்த வீடியோல சொன்னாங்களே, இல்லை செவிவெளி ஓரத்தில் வந்து நான் திருச்செந்தூர் போனேங்க, எனக்கு முருகன் வந்து நல்ல தரிசனம் கொடுத்தாரு, நான் போனேன், போனதுக்கு அப்புறம் தான் இந்த வண்டி வாங்கினேன், போனதுக்கு அப்புறம் தான் ஊருக்கு போனேன், இந்த மாதிரி நிறைய பேர் நமக்கே தெரியும்ல. அப்போ இப்படி பேசி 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 அப்புறம் நம்பர் ஒன் மெயின் வந்து இந்த மீடியா, இந்த மீடியா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் வந்து யாருக்குமே எங்கேயுமே கிடையாது. அப்போ இந்த மீடியா மூலியமா போய் திருச்செந்தூர் போறாங்க. இப்போ மெயின் விஷயம் என்னன்னா, ஆடி கிருத்திகையா இருக்கட்டும், தை தைப்பூசமா இருக்கட்டும், இல்லை சஷ்டியா இருக்கட்டும், எத்தனையோ ஃபெஸ்டிவல்ஸ் வருது இல்ல, பண்டிகைகள் மு முருகப்பெருமானுக்கு வந்து உகந்ததா வருது இல்ல. அப்போ இந்த உகந்த நாட்கள்ல வந்து நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போறது வழக்கம் தாங்க. உங்க மக்கள் உங்களுக்கும் நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் கோயிலுக்கு போறது வழக்கம் தான். முதல் முதலில் இது வந்து எப்படி இருந்ததுன்னா, ஓப்பனா சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம வந்து இப்ப நீங்க வந்து சென்னையில இருக்கீங்க, இல்ல வந்து திண்டுக்கல்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு ஊர்ல தமிழ்நாட்டுல எந்த ஒரு மூலை முடிச்சில கூட எந்த ஒரு மூலையில கூட இருங்க, அந்த மூலையில நீ அந்த தமிழ்நாட்டுல சுத்தி எங்க வேணா இருக்கீங்க, இந்த பாக்குற வீடியோல எத்தனையோ பேர் இருக்கீங்க. அப்போ ஒரு ஸ்பெஷலான நாள், இந்த தமிழ் புத்தாண்டு வருது, இல்ல சஷ்டி வருது, இல்ல முருகப்பெருமானுக்கே வந்து ஒரு நாள் வந்து உகந்ததா வருது இல்ல. அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு டைம் இருந்தா, இந்த இப்போ இப்பெல்லாம் போக முடியாதுல்ல, எனக்கு டைம் இருந்தால் ஒரு பெரிய கோயிலுக்கு போய் அறுபடை கோயிலில் முருகப்பெருமானுக்கு என்ன ஒரு இந்த அறுபடை கோயிலில் எங்கேயாவது நம்ம என் மைண்டு சொல்லணும், என் மைண்டு தோணும், என் மனசும் கேட்கும், சரி ஓகே போகலாம், பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், இந்த மாதிரி நான் போவேன். ஆனால் ஒரு ஃபெஸ்டிவல்ல அந்த நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் விஷயம் அது வந்து அவங்க எல்லாருக்குமே நான் தெளிவுபடுத்துகிறேன். இதனால என்ன பலன் அதுவும் நான் சொல்றேன். இப்போ உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற வந்து ஒரு வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க வந்து உதவி கேட்பீங்களா, இல்ல வந்து ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டருக்கு தாண்டி இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் உதவி கேட்பீங்களா? எல்லாருமே வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்க இல்ல வந்து தெரிஞ்சவங்க, இந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட தான் முதல் முதல் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா அங்கதான் நம்ம போவோம். இல்ல ஒரு பர்த்டேனாலோ இல்ல ஃபங்க்ஷனாலோ எதுவா இருந்தாலும் ஒரு பக்கத்துல வந்து ஒரு ஸ்வீட் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு இனிப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கள போய் பார்க்கறதா இருக்கட்டும், இது பக்கத்துல தான் நடக்கும். அதனாலதான் ஒரு சஷ்டியா இருக்கட்டும் இல்ல ஆடி கிருத்திகை என்ன ஃபங்க்ஷன் வேணா வச்சுங்க, என்ன ஒரு ஃபெஸ்டிவல் வேணா இருக்கட்டும், முதல்ல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. ஃபர்ஸ்ட் அங்கிருந்து ஆரம்பிங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலோ இல்ல வந்து இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர். இப்ப நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா வடபழனி போவீங்க, வடபழனி இல்லைன்னா குன்றத்தூர் முருகன் கோயில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ் ஃபர்ஸ்ட் போங்க. ஏன் சொல்றேன்னா, முதல் இங்க ஒரு மரியாதை செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்க கஷ்டப்பட்டு பஸ் டிராவல் பண்ணி இல்ல கார் டிராவல் பண்ணி அது போக விருப்பம் இருக்கிறவங்க போய்க்குங்க. நான் போக முடியாதவங்க இங்க போனாதான் வந்து ஓ நம்ம பெரிய பெரிய கோயில் போனாதான் முருகர் அங்க வந்து ரொம்ப பிரகாசமா நமக்கு வந்து ஜொலிச்சு நமக்கு வந்து காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிற நிறைய பேரோட மனசுல இருக்கு. ஆரம்ப காலகட்டத்துல வந்து எனக்கே அந்த மாதிரிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் முருகன் வந்து எனக்கு உணர்த்தின விஷயம் எல்லாமே லைஃப்ல போக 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 நம்ம லைஃப்ல ஒரு டிராவல் பண்ண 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 எனக்கு எல்லாமே வந்து முருகப்பெருமான் வந்து உணர்த்திட்டார். சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்றேன்னா, வீட்டு பக்கத்துல இருக்க போங்க. போனீங்கன்னா என்ன பலன், இதுதான் மெயின் விஷயம் நான் சொல்றேன். முதல் வந்து யாராலுமே டெய்லி வந்து கோயிலுக்கு போக முடியாது, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். போக முடிஞ்சு ட்ரை பண்ணுங்க, போக முடிஞ்சுன்னா ரொம்ப சிறப்பு. அப்படி நீங்க போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துலயோ, நான் சொன்ன பார்த்தீங்களா ரெண்டு கிலோமீட்டர் போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்க வாழ்க்கையிலேயே நேற்று நீங்க எப்படி இருக்கீங்க, இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க, நாளைக்கு எப்படி இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல வந்து சோதனைகள் வரும். சோதனை வராமலாம் இருக்காது, என்ன லைஃப்ல வேணா கண்டிப்பா சோதனை வரும். அந்த சோதனை வந்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து நாளுக்கு அப்புறமா அந்த சேஞ்சஸ் பாருங்க. உங்களை நீங்களே வந்து கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. இல்லை நேற்று நான் இப்படி இருந்தேன், இன்னைக்கு லைஃப் இன்னமும் மாற்றமா இருக்கு. இதுதான் உங்க வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றமும் உங்க லைஃப் அடுத்த கட்டத்துக்கு போக போற ஒரு இன்ட்யூஷன் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது இந்த விஷயத்த முதல்ல ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த திருச்செந்தூர் திருச்செந்தூருக்கு போகணும், பழனிக்கு போகணும் அப்படின்னா எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க. எல்லாருமே நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னா அந்த கூட்டம் இருக்கும், கண்டிப்பாக கூட்ட நெரிசல் இருக்கதான் செய்யும். ஈஸியாக முருகனை போய் பார்க்க முடியாது. நம்ம கோயிலுக்கு எங்கே போகிறோம், முருகனை வந்து ஒரு மனசு திருப்தியா, முருகா உன்னோட அன்பு மட்டும் போதும் முருகா, என் கூட நீ இருந்தால் மட்டும் போதும், இத்தனை இவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கேன், எனக்கு சொல்லவே முடியாத அந்த ஒரு அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்து நீங்க பார்ப்பீங்க. திருச்செந்தூரா இருக்கட்டும், எந்த கோயிலா இருக்கட்டும், முருகப்பெருமானோட முகத்தை பார்க்கும்போது மனசுல இருக்கிற அத்தனை கவலைகளும் நம்ம சொல்றோமோ இல்லையோ அதை அவர்கிட்ட போய் சொல்லக்கூட முடியாது. அந்த நிமிஷம் எல்லாமே டோட்டலா பிளாங்க் அவுட் ஆயிடும், நம்ம எல்லாமே மறந்துடுவோம். அதுதான் அந்த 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 பக்தி மட்டும் தான் இருந்தாலே போதும். நீங்க பெரிய பெரிய கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டு பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் ஆத்மார்த்தமா பக்தியா முருகா எனக்கு இது மாதிரி பிரச்சனை, எனக்கு நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, என் வாழ்க்கையே இப்படி இருக்கு. ஓப்பனாக நீங்கள் எப்படி ஒரு தாய் தந்தைகிட்ட பேசுவீங்களோ, நான் என் தலைவன் முருகன்கிட்ட நான் அப்படி தான் பேசுவேன். இன்னைக்கு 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 இந்த இதெல்லாம் நடந்தது முருகா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நான் உனக்கு வந்து இந்த மாதிரி நான் பண்ணுறேன், அந்த மாதிரி பண்ணுறேன் நான் பேசுவேன். இந்த மாதிரி கேஷுவலாக நீங்கள் பேச பேச உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டமே வந்தால் கூட ஆட்களை யாரும் நம்ப மாட்டீங்க. முருகன் இருக்கா, முருகன் பார்த்துப்பான், அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளேயே நீங்களே வந்து ஒரு டிஃபால்ட்டாக உங்களுக்கு வந்து பில்ட் ஆகிடும். சரி, இப்போ திருச்செந்தூரை பற்றி போவோம். முக்கியமாங்க இப்போ நான் வந்து இந்த இந்த நியூஸை பற்றி பேசவே கூடாது, நம்ம எதுக்கு பேசிக்கிட்டே இது சும்மா போராட்டம் போராட்டம் இதை பற்றி பேசலாமா வேணாமா, எனக்கே வந்து ஒரு விஷயமா. ஆனால் எனக்கு என்ன ஒரு கோபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். ஆகணும்னா எல்லாத்துக்குமே வந்து முருகனை வந்து இழு இழுத்துடுறாங்க. கொஞ்ச நாள்ல முன்னாடி நீங்க உங்க எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கட்சியில இருந்து சீமான் வந்து பேசினாரு. இந்த மாதிரி வந்து முருகா திருச்செந்தூர்ல வந்து அதான் குடமுழுக்கப்போ தான் அந்த ஒரு வீடியோ எங்க எல்லாருக்குமே யூடியூப்ல நிறைய நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கூட. முருகப்பெருமான் வந்து அப்படியே வசந்து பேச நானே ஒரு நிமிஷத்துல வந்து ஸ்லிப் ஆயிட்டேன். ஐயோ என்னப்பா, நமக்கு நமக்கு எந்த கட்சியும் பிடிக்காது, எந்த அரசியல் நமக்கு பிடிக்காது, அரசியல் கண்டாலே வெறுக்கிற ஆள் நான். அப்போ ஏதோ முருகனை பத்தி பேசும்போது வந்து என் தலைவனை பத்தி பேசும்போது நான் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துல வந்து நான் ஸ்லிப் ஆயிட்டேங்க. ஒரு நிமிஷத்துல நான் டோட்டலா ஏமாந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் தெரியுது, இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இந்த ஆள் சொன்னது எதுவும் நடக்கவும் இல்லை, இந்த ஆள் ஏதோ சும்மா அவங்க ஒரு கட்சிக்காக அவங்க மக்களை வந்து சேகரிக்கிறதுக்காக ஒரு ஓட்டுக்காக தேவையில்லாத ஒரு அரசியலை வந்து அதுலயும் முருகனை வந்து இழுத்துறாங்க. எல்லாத்துக்குமே இப்போ இப்போ ஓப்பனா <clears throat> media திறந்தாலே வந்து முருகன், திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன், திருச்செந்தூர் முருகன், திருச்செ வேற எந்த ஒரு கதையுமே இல்லையா? ஆன்மீக ரிலேட்டடா தான் நீங்க எல்லாம் பேசுவீங்களா? எனக்கு அந்த ஒரு முழுக்க முழுக்க ஒரு கோவம். நான் அந்த சீமான் பேசின வரும்போது நான் பார்த்தேங்க, முருகா வேலோடு வா தமிழோடு வாரேன் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு நிமிஷத்துல என்ன நினைச்சிட்டேன்னா, அதுவும் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன், இதுக்கு எதுக்கு நான் மூடி மறைக்கணும். சரி, மு நீ நிஜமாலே வந்து முருகன் மேல பக்தி இருக்கு போல, ஏன்னா எல்லா வீடியோல வந்து சொல்லுவாரு, என் பாட்டேன் பூட்டேன் அப்படி இப்பெல்லாம் பேசுவாரு. சரி, இப்போ வந்து இவர் அரசியல் விட்டுட்டு ஆன்மீகத்துக்கு வர்றாரோ இல்லை முருகன் மேல அவ்வளோ பற்று இருக்கு, அவ்வளோ மரியாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து யோசிச்சுட்டு பார்த்ததுக்கு அப்புறமா அது தமிழ்லையும் குடமுழுக்கு நடக்கலை. அது அந்த பிரச்சனை உங்க எல்லாருக்குமே தெரியும், நியூஸ்லேயே வந்து போட்டிருப்பாங்க, குடமுழுக்கு திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல நடக்கலை, அது வந்து சமஸ்கிருதம் வேற்று மொழியில தான் வந்து நடந்திருக்கு, அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். அப்ப எதுக்கு போராட்டம்? நீங்க போராட்டம் மக்களுக்கு அறிவிச்சீங்க, மைக்ல போய் ஸ்டேஜ் போட்டு பேசுனீங்க, வாங்க திருச்செந்தூர் வாங்க, நம்ம அங்க போராட்டம் பண்ணலாம், குடமுழுக்கு தமிழ்ல தான் நடக்கணும். எத்தனை பேர் போராடினாங்க, நானும் பேசியிருக்கேன். என்னோட பழைய மே இன்னொரு விஷயம் நான் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட என்னை ஒருத்தவங்க சொன்னாங்க, அது எந்த எந்த மீடியான்னு தெரியல, என்னை ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ஆன்மீகவாதிகளாக வந்து பேசுறதுக்கே வந்து கூச்சப்படணும், முருகப்பெருமா அதான் அதான் முருகனை வந்து வணங்குறதுக்கே வந்து கூச்சப்படணும், யாருமே இதை எடுத்து கொண்டுட்டு போய் பேச மாட்டாங்க, யாரும் பேசுனதும் கிடையாதுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. நான் இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே திருச்செந்தூர்ல என்னென்ன நடக்குது, என்னென்ன விஷயம், என்னென்ன முரணா நடக்குது, என்ன வந்து அங்கே தப்பாக என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நான் சொன்னேன். நான் அதை வந்து வீடியோ மூலியமாக நான் இதே யூடியூப்ல வந்து நான் பதிவு பண்ணேன். அந்த வீடியோ உங்களுக்கு தெரியும், இங்கே போய் பார்த்துட்டு வாங்க.
கொஞ்சம் பேசணும் மக்களாகிய உங்ககிட்ட, முருக பக்தராகிய நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. சில விஷயங்கள் உண்மைகள் உறக்க சொல்லி தான் ஆகணும். அது யார் சொன்னாலும், நான் இது வரைக்கும் யாரும் சொல்லலை, நான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீகம் பேசுகிறாங்க, கடவுள் பற்றி பேசுகிறாங்க, முருக வழிபாடு பற்றி சொல்கிறாங்க. மக்களுக்கு என்ன தேவை, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க பார்க்க வரவங்க, அதெல்லாம் யாரும் பேசுனதில்லை. சரி விடுங்க, அவங்க பற்றிலாம் வேண்டாம். நான் பேசணும். என் தலைவன் முருகன் எனக்கு உணர்த்துற விஷயம், நான் முருகனின் வழியில் நம்ம பயணிக்கிறோம். அதுக்காக முருகனுக்காக நான் பேசி தான் ஆவேன். இதுக்கப்புறம் முருகன் இருக்கான், அவன் பார்த்துப்பான். திருச்செந்தூரில் மெயினாக ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குற பெரியவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் நான் பேசியிருந்தேன் என்னை மன்னிச்சிடுங்க. ரெண்டாவது என்னென்னா, இந்த வீடியோ பார்க்குறீங்கல்ல, எல்லாருமே உங்கள் மனசில் ஒரு விஷயம் தோணி இருக்கும். அந்த மனசாட்சி தான் நான் பேசுகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே உணர்த்தும். அப்படி உணர்த்திருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது தப்பாக இருந்தால் கூட சொல்லுங்கள், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இது வந்து எல்லாருக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே பகிர்ந்துக்குங்க. ஏன்னா நான் பார்த்த விஷயம், நான் அனுபவித்த விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும், கண்டிப்பாக பேசியே ஆகணும். திருச்செந்தூர் பொறுத்த வரைக்கும் முதல்ல திருச்செந்தூர் மட்டும் இல்லை, எல்லா கோயில்லையுமே திருச்செந்தூர் பண்ணால் திருச்செந்தூர், பழனி பண்ணால் பழனி, எல்லா கோயிலையுங்க. திருப்பதியிலேருந்து ஆரம்பித்தாங்க. அங்கே பண்ணுறான் நம்ம எடுத்துக்கிட்டோம், திருச்செந்தூரில் பண்ணுறான் எடுத்துக்கிட்டோம், பழனியில் பண்ணுறான் எடுத்துக்கிட்டோம். இப்படி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு இவனுங்க பண்ணுறது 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 நம்ம பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தோம்னா நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது, நம்ம கடவுளை பார்க்கவே முடியாது. திருச்செந்தூர் போனீங்கன்னா எல்லாரும் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவீங்க, நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், இறங்கினோடனே நாளை கிணறு போவோம். நாளை கிணறுல என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டத்தில் இவ்வளோ கூட்டமும் தாண்டி முருகா எனக்கு அந்த நாளை கிணறுல அந்த தீர்த்தம், அந்த புனிதமான ஒரு நீர், அங்கே நம்ம போய் அந்த தீர்த்தத்தை நம்ம குளிக்கிறோம். அந்த தீர்த்தத்தை நம்ம குளிக்கும் போதே வந்து அங்கே ஒருத்தன் உட்காந்துருப்பான். ஒரு ஆளுக்கு ஒரு சொம்பு ஒரு பக்கெட்ல தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் போக சொல்லுவான். இன்னமும் நான் பார்த்தேன், நான் கியூவில் மூணாவதாக நின்றுட்டு இருந்தேன். ஒருத்தவங்க கேட்குறாங்க இன்னும் ரெண்டு சொம்பு ஊற்றுங்கன்னு.
அதுக்கும் இல்லை. ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசி அனுப்பிச்சுட்டா. இதுவே நீங்கள் அங்கே ஒரு பத்து ரூபாவோ ஒரு ஐம்பது ரூபாவோ கொடுங்க, இருக்கிற தண்ணி எல்லாமே உங்கள் மேலே தான் இருக்கும். அதை முடிச்சாச்சா கடலில் குளிக்கிறோம். கடலில் குளித்ததுக்கப்புறமா வந்து மெயினாக என்னென்னா, இப்போ நான் வந்து கடல் மண் எடுத்துகிட்டு வாங்க, ஒரு பிடி கை மண் எடுத்துகிட்டு வாங்கன்னா, இந்த போன காணொலியிலேயே நான் போன வீடியோலேயே கமெண்ட் சில பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, ஏதாவது சும்மா வந்து கிளப்பிட்டு போயிடாதீங்க. எப்பா நான் கிளப்பி விட்டெல்லாம் ஒன்றும் போகலை. மெயின் விஷயம் நான் கிளப்பி விட்டெல்லாம் ஒன்றும் போகலை. பன்னீர் இலை விபூதின்னு சொல்லி உள்ள வியாபாரம் பண்ணுறாங்கல்ல, அவங்கள வந்து யாருமே கேட்கறதுக்கு யாரும் ஒருத்தரை கேட்க மாட்டீங்க. காசை கொடுத்து நூறுரூபா கொடுத்தாதான் வந்து பன்னீர் இலை விபூதி கொடுப்பேன்னு சொல்கிறவங்களே வந்து கேட்க மாட்டீங்க. நான் வந்து மக்களுக்காக, முருக பக்தர்களுக்காக நான் சொல்றது இலவசமான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த மண்ணுக்கான அவ்வளோ பவர் இருக்குங்க, நீங்க வீட்டில் வைங்கங்க, நீங்க முருகரை வந்து உணர்வீங்கங்க, முருகர் உங்க வீட்டில் இருப்பாருங்கன்னு சொல்றேன். இதுக்கு இத்தனை எதிர்ப்பு. விடுங்க, எதிர்ப்பு என்ன வேணா பேசுறவன் பேசிட்டே போட்டோம். என் தலைவன் முருகர் இருக்கான், அவன் பார்த்துப்பான். என்ன விஷயமா இருந்தாலும் யாருமே வந்து ஒரு விஷயம் சொல்றானா அதை வந்து குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. கூட்டத்துல போய் நிக்கிறோம், டோக்கன் வாங்கி போய் நூறுரூபா டோக்கனோ பொது தரிசனமோ போய் நிக்கிறோம். உள்ள வந்து அங்கேயும் வந்து நீங்க முருக பக்தர்களே ஒரு விஷயம் நம்ம இதை வந்து தடுக்கலாம். என்னன்னா, கோயிலுக்கு போறீங்களே, திருச்செந்தூரா இருக்கட்டும் எந்த கோயிலுக்காலும் போங்க, தயவு செய்து அர்ச்சகருக்கோ இல்லை குருக்களுக்கோ இல்லை ஐயர்களுக்கோ நீங்க வந்து காசு தட்டில் போடாதீங்க. உண்டியல்ல போடுறீங்களா உங்க மனசை பொறுத்து நீங்க போடுங்க. இல்லையா ஒரு பத்து பேருக்குங்க, ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க ரோட்ல எத்தனையோ பேர் பாக்குறீங்க, அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. ஓகேங்களா? இது முருகனே சந்தோஷப்படுவான், அவ்வளவுதான். மாலை வாங்கி கொடுங்க, பூ வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான். தட்டில் எதுவுமே காசு போடாதீங்க, காசு கையில கொடுக்காதீங்க. இது ஒரு விஷயம் தான் நான் உங்ககிட்ட சொல்லணும். இப்போ இந்த வீடியோ நான் பேசுறேன்ல, இப்போ கூட கமெண்ட்ல நிறைய பேர் பேசிட்டு தான் இருப்பாங்க, இவன் வந்து கெட்டவன், இவன் வந்து அகேன்ஸ்டா பேசுறான். பேசுறவன் பேசிட்டு போட்டோம். ஆனா என்ன பிடிச்ச ஒரு பத்து பேர் இருக்க மாட்டீங்களா? அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்காக மட்டும்தான் நான் பேசுறேன். நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையை உறக்க சொல்லி தாங்க ஆகணும். ஏன்னா செலிபிரிட்டி மெயினா இந்த செலிபிரிட்டிங்கெல்லாம் வராங்கல்ல, கோயிலுக்குன்னு வராங்கல்ல, அவங்க பாவம், அவங்க ஏதோ பிரச்சனைக்கு வராங்க, ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு வராங்க, அவங்கள குறை சொல்ல. இருக்கிற இந்த குருக்களான கூட்டம் எல்லாருமே கடவுளை விட்டுட்டு இவங்க பின்னாடி தான் நிக்கிறாங்க. இது எந்த ஒரு வகையில வந்து நம்ம எடுத்துக்க முடியும்? அவங்க பொது தரிசனத்துல வரமாட்டாங்க, கியூலையும் வரமாட்டாங்க. ஆனா கரெக்டா போய் கடவுள் கடவுள் நம்ம முருகன் பெருமான் காலடியில போய் நிப்பாங்க. என்னங்க நியாயம் இது? என்னங்க இருக்கிற முருக பக்தர்கள்லாம் வந்து மக்களா தெரியல, மனுஷனா தெரியலையா? இதெல்லாம் பத்தி பேசணும்னா பேசிட்டே தாங்க போகணும். இதெல்லாம் நான் ஒண்ணுமே ஒரு விஷயம் நான் சொல்றேன், இந்த கூட்டத்தை முடச்சிக்கிட்டு இந்த பவரை காட்டி இந்த திமிரை காட்டிட்டு போறாங்கல்ல, நான் நான் சில பேர் குறிப்பிட்ட இந்த செலிபிரிட்டிஸ் அவங்கள தான் நான் சொல்றேன். கண்டிப்பா முருகர் பார்க்கவே மாட்டார். நீ மக்களோட மக்களா இருந்து நான் உங்களுக்காக நான் நிக்கிறேன், நான் வெயிட் பண்ணி நான் போறேன் அப்படின்னா கண்டிப்பா முருகப்பெருமான் பார்ப்பார். இப்படி எல்லாரையும் தள்ளிட்டு நீ என்ன போய் பார்ப்ப? இருக்கிறவங்களாம் மக்களா தெரியலையா?
மன்னிச்சிடுங்க, இந்த என்ன சொல்றது, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இவ்வளோ இவ்வளோ டென்ஷனாக பேசுகிறேன் அப்போல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இது எல்லாமே உங்கள் சார்பாக உங்கள் மனசில் நீங்கள் உணர்த்திருக்கோம். அந்த கூட்டத்தில் குழந்தைய தூக்கிட்டு இடுப்புலையும் தோல்லையும் தூக்கி வச்சு நிற்கிறீங்கல்ல அந்த கூட்டத்தில். ஒன்று, இத்தனை ஹோட்டல் கட்டுறதுக்கு பதிலாக, இத்தனை ஹோட்டல் திருச்செந்தூரில் பிரிட்ஜு ரோடு அப்படி கட்டுறதுக்கு பதிலாக அங்கே ஒரு பொது தரிசனமோ இல்லை காசு கொடுத்து போகிறாங்களோ அந்த கூட்டத்தில் ஒரு நாலு பாதையை வந்து பிரிச்சிருந்தா இந்நேரம் அந்த ஃப்ரீனஸாக இருக்கும். அதுவும் கிடையாது. மக்களை கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கிற கஷ்டத்தையும் பாவத்தையும் தீர்த்து என் வாழ்க்கை மாறணும் முருகான்னு சொல்லி தான் வந்து கோயில்ல ஒவ்வொரு கோயில போய் நிக்கிறாங்க. அந்த கோயில்லையும் வந்து ரெண்டு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம், ஏ தள்ளு தள்ளு, இப்படி என்னதாங்க இது? இப்ப நான் திருச்செந்தூர் போகும்போது கூடங்க ஒருத்தர் வயசானவர், அவரு வெளியே சாமியெல்லாம் பார்த்துட்டு முருகனை பார்த்துட்டு வெளியே வரும்போது அவர் கேட்டாரு, சந்தனமும் அந்த ஒரு பேக்கெட்ல போட்டு விற்பாங்க, உங்களுக்கு தெரியும், அந்த குருக்கெல்லாம் வச்சிருப்பாங்க அங்க உள்ள உட்காரும் போதே போட்டோ எல்லாமே தை தா தாயத்து கயிறு எல்லாமே. அவர் சொல்றாரு கொஞ்சோண்டு சந்தனம் கொடுங்க அப்படின்னு. பாவம் அவர்கிட்ட காசு இல்லை போல, நான் பின்னாடி தான் நிக்கிறேன், நூறு ரூபாய் கொடுங்கன்னா நான் இந்த சந்தனம் தரேன், அபிஷேகம் பண்ண சந்தனம் தரேன், விபூதி தரேன், இந்த பாக்கெட்டோட. என்னையா வேலை பாக்குறீங்க? கடவுள் காலடியில இருந்து இப்படியா பண்ணுவீங்க? அதான் உங்களுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்குறாங்கல்ல, இன்னுமுமா இன்னுமா தான். சரி, காசு இல்ல இருக்கிறவன் கொடுத்துட்றான், காசு இல்லாதவன் இன்னைக்கும் கஷ்டப்பட்டு இவ்வளோ கடனை உடனே வாங்கி திருச்செந்தூர்ல யாரோ ஒரு புண்ணியமா சொல்றாங்க திருச்செந்தூர் போனா நம்ம வாழ்க்கை மாறும். ஒரு நிமிஷம் நம்ம வாழ்க்கை மாறிடாதா? முருகன் என் கண்ணை திறக்க மாட்டேன், கடனை உடனே வாங்கி வரான். அங்கேயும் அவன் கிட்ட காசை புடுங்கிட்டு தான் நம்ம வெளியே அனுப்புறாங்க. கண்டிப்பா சொல்றேன், இப்ப நான் பேசுறது கூட ஒண்ணும் இல்லைங்க, முருகனுக்கு தெரியும், முருகன் பார்த்துப்பான். ஒரே ஒரு வருஷம் விஷயம் தான் நான் சொல்றது, என் மனசுல ஒண்ணு உணர்த்துது, என் மனசுல ஒரு விஷயம் சொல்றேன், கண்டிப்பா முருகனுக்கு தெரியும், முருகன் பார்த்துப்பாங்க. கடல்ல போனா கடல்லையும் என்னன்னா, இந்த கடல்ல குளிச்சுட்டு நான் அப்படி தப்பா எதுவுமே சொல்லவே இல்லை. கடல் நீரும் நாளைக்கிணறு நீரும், அந்த நாளைக்கிணறுல வந்து நீங்க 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 உணர்ந்திருப்பீங்க, ஒரு பாட்டில் எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த தண்ணியை வந்து அந்த பக்கெட்ல நீங்க பக்கெட்ல ஊத்துறாங்கல்ல, கண்டிப்பா காசு கொடுத்தா தான் அந்த பக்கெட்ல பக்கெட்ல அந்த அந்த கிணத்துல இருந்து வாங்கி தான் அந்த பக்கெட்ல ஊத்துவாங்க. காசு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், கீழே இருந்து பாட்டில பிடிச்சி ஏத்துக்கங்க தான் சொல்லுவாங்க. எல்லா இடத்துலயும் பணம், எல்லா இடத்துலயும் பணம். இப்படி இப்படி காசு இருக்கிறவன் ஒரு பக்கம், இல்லாதவன் ஒரு பக்கம். அப்ப இருக்கிறவன் தான் சாமியை பார்க்கணும்னா இது என்னங்க இது? எல்லா சரி எல்லா இடத்துல தான் வியாபாரம் ஆக்குறீங்க, எல்லா இடத்துலயும் கோயில்ல கூடவாதாங்க வியாபாரம் பண்றீங்க. இப்போ இந்த வீடியோ பேசும்போது கூட எதிர்ப்புங்க நிறைய பேர் பேசுவாங்கங்க. நீங்க இந்த கமெண்ட்ல கூட போ, என் கமெண்ட் செக்ஷன்ல கூட போய் பாருங்க. ஆமா வந்து சொல்லிட்டாரு இவரை பண்ண நான் இந்த இப்ப நான் நிக்கிறேன், நான் நின்று பேசுறேன், திருச்செந்தூர் மண்ணிலே நான் வந்து நிக்கிறேன். ஒரு செலிபிரிட்டி வராங்களோ ஒரு பெரிய ஆள் வராங்களோ, எப்படிங்க நீங்க போலாம், இவ்வளவு மக்களை தானே நான் போறேன், என் பின்னாடி யாரோ ஒருத்தர் நிக்க மாட்டாங்க, கண்டிப்பா நிக்க மாட்டாங்க. இது இயல்பு தான். ஆனா இது எல்லாமே வந்து பண்றாங்க பாத்தீங்களா, இது எல்லாமே சம்பளத்தையும் தாண்டி இந்த காசுக்காக என்ன சொல்றதுங்க, வார்த்தையே கிடையாதுங்க.
திருச்செந்தூர் மண்ணிலே ஆகட்டும், பழனியா இருக்கட்டும், திருத்தணியா இருக்கட்டும், சுவாமி மலையா இருக்கட்டும், எல்லா கோயிலுங்க, எல்லா கோயிலையும் இவனுங்க பண்ற விஷயங்கள் பார்த்தாலே கண்டிப்பா இது முருகனுக்கே அடுக்காது. நான் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து நொந்துட்டேங்க, மனசே வந்து வெறுத்து போச்சு. ஒரு ஒரு தடவை நீங்க நம்ப மாட்டீங்க, திருச்செந்தூர் போகும்போது முருகா எப்படியாச்சும் இந்த நிலைமை மக்களுக்கு எளிமையா போய் முருகன் வந்து பார்க்கணும், முருகனை வந்து தரிசிக்கணும், உன்னை பார்க்க வரவங்களுக்கு வந்து இடையூறு இல்லாம எப்பதான் நீ சுதந்திரமா பார்க்கணும் முருகா. ஒரே வார்த்தை தான், எப்போ போனாலும் நான் மட்டும் இல்லைங்க, நான் உங்களுக்காக எல்லாருக்கும் ஒரே விஷயம்தான், இருக்கிறவன் இல்லாதவன் மட்டும் க உன்கிட்ட இல்லவே இல்லை முருகா. எல்லாருக்கும் பொது தரிசனமா ஈஸியா உன்னை போய் பார்க்கணும். கஷ்டம் நீ கொடுக்குற, எல்லாரோட வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்கதா செய்யுது, அந்த கஷ்டம் நீ கொடுக்கறதா இருக்கணும். ஆனா இவனுங்க உள்ள இருக்கிறவங்கள அவங்க கொடுக்கறதா இருக்கக்கூடாது. இப்படி உன் காலடியிலே இந்த மாதிரி விஷயம் நடக்குதே முருகான்னு தான் கேட்கிறேன் நான். ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆனா நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருச்செந்தூர் போனீங்கன்னா ஒரே வார்த்தை தான், இனிமே காசு கொடுத்து எதுவுமே பண்ணாதீங்க. மாலையோ பூவோ வாங்கிட்டு போறீங்கல்ல, அதை கொடுங்க, அவ்வளவுதான். அச்ச காணிக்கைன்னா காணிக்கைன்னா கேட்பாங்க, கண்டிப்பா கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. உள்ள இந்த வார்த்தை தான் இருக்கும். கொடுக்காதீங்க, காசெல்லாம் கொடுக்காதீங்க. பன்னீர் இலை விபூதி காசை கொடுத்து தான் வேணும்னா அது வேணாம், அது வேணவே வேணாம். போய் முருகனை போய் பார்த்துட்டு வந்தாலே போதுங்க. கடையில நீங்க ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு நீங்க பாக்கெட் வாங்கிட்டு போனாலே, முருகனை நினைச்சு நீங்க நெத்தியில வச்சுட்டு போனாலே போதுங்க. கண்டிப்பா முருகனோட அருள் உங்ககிட்ட இருக்குங்க, கண்டிப்பா முருகரே இருப்பாரு. இவங்க கிட்ட தான் அந்த நூறு ரூபாய் கொடுத்து தான் வாங்கணும்னா அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த பன்னீர் இலை விபூதி எப்படி பண்றாங்கன்னு கூட எனக்கு தெரியும். இன்னும் நான் சொல்ல போனா வந்து இந்த இந்த விஷயம் நான் ஓப்பன் டாக்கா நான் ராவா பேசணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கும் சில கேங்குங்க கிளப்புவோம் கிளம்புவாங்க, என்ன இவர் எல்லாமே இருக்கிறது எல்லாமே அப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இந்த ஃபோன் வந்து டோக்கன் கொடுத்து போடுறாங்க இல்லைங்களா, அந்த ஃபோனு எதுக்கு உள்ள கொண்டு போகக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து எல்லாம் நீ எங்க உங்க எல்லாருக்குமே ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃபோன் உள்ள திருச்செந்தூராக இருக்கட்டும் எந்த கோயிலையும் கருவறைக்குள் ஃபோன் அனுமதி கிடையாது. இது எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பண்ற வேலைகள்லாம் தெரிஞ்சிடக்கூடாது. இப்போ நான் எடுத்து இப்போ இப்போ நான் இந்த என்ன என்ன மாதிரி வந்து என்ன மாதிரி ஒரு ரெண்டு பேர் நீங்கள் வந்து பொங்க மாட்டீங்களா, உங்க மனசுல ஒரு ஆதங்கம் இருக்காதா? அதை எடுத்து நீங்கள் வீடியோ வீடியோவை போட்டிங்கன்னா இதுக்கப்புறம் எல்லாம் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும்? முருக பக்தர்களே, ஒரே விஷயம் தான் நான் சொல்றேன். நான் இந்த மாதிரி ஆதங்கமா பேசுறேன், நான் கோவமா பேசுறேன், ஏன் இவ்வளோ வந்து ஒரு ஆவேசமா நான் பேசுறேன், ஒரே ஒரு விஷயம் தாங்க. இந்த வியாபாரத்தை நம்ம தடுக்கணும். வியாபாரத்தை தடுக்கணும்னா இந்த மாலைகளும் இந்த வெளியில கடைகள் வச்சிருப்பாங்களா, அந்த வியாபாரம் நான் சொல்லலை. உள்ள கோயிலுக்குள்ள ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அதை நம்ம தடுக்கணும்னா கோயில் உண்டியில நீங்க போடுங்க காசு, இல்லையா அன்னதான கவுண்டர்ல போய் கொடுங்க, இல்லையா பெஸ்ட் என்னன்னா ரெண்டு பேருக்கு அட்லீஸ்ட் ரோட்ல இருக்கவங்க அந்த கோயில் வாசல்ல இருப்பாங்க சாதுக்களுக்கு, உங்க கையால ரெண்டு சாப்பாடு பொட்டலமோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்கங்க. முருகனே உங்களை வந்து பார்த்துருவாருங்க. முருகனுக்கே பிடிக்குங்க. இதை தவிர வேற எதுவுமே பண்ணாதீங்க. இல்லையா ஒரு நாலு அஞ்சு அறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு உங்களால முடிஞ்ச பழமோ உணவோ ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு முடிஞ்சதை கொடுங்க. இவங்க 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 கிட்டயே நம்ம அன்பை எதிர்பார்த்துடலாங்க. இந்த மாதிரி சில உதவிகள் பண்ணாலே போதுங்க. நீங்க கோயிலுக்கு வந்து தான் உங்க பிரச்சனையை சொல்லணும். இந்த பன்னீர் இலை விபூதி வாங்கி இவங்க கிட்ட காசு நூறுரூபா இரநூறுபா முந்நூறுபா கொடுத்து தான் நம்ம வந்து செலுத்தணும்னு கிடையவே கிடையாது. நீங்க பண்ற விஷயத்தாலேயே முருகன் ஆட்டோமேட்டிக்கா உங்க கூட இருப்பாருங்க. கண்டிப்பா நான் சொல்ற விஷயம் இந்த ப நீங்க கேட்குற ஒரு பத்து பேரா இருக்கட்டும் இருபது பேரா இருக்கட்டும், உங்க மனசாட்சிக்கு தெரியும் நான் சொன்னது உண்மையா இல்ல பொய்யா, இல்ல நீங்களும் அனுபவிச்சிருக்கீங்களா இல்லையான்னு உங்க மனசுக்கு தெரியும். நான் பேசுனது தப்பா இருந்தா மன்னிச்சுக்குங்க. உங்களுக்காக தான் நான் பேசியிருக்கேன். இது எனக்கு நான் வந்து யாருமே இதை பத்தி பேசவும் மாட்டாங்க. எல்லாருமே ஆ கோயிலுக்கு போங்க, கோயிலை ப்ரொமோட் பண்ற ஆள்லாம் நான் கிடையாதுங்க. இன்னைக்கும் நான் சொல்றேன், கோயிலை ப்ரொமோட் பண்ற ஆள் நான் கிடையாது. நான் மக்களுக்காக, முருக பக்தர்களுக்காக, நான் நான் கூட தாங்க இல்லாதவன். நான் ஒரு ஒரு காலத்துல வந்து போகும்போதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம அந்த நூறு ரூபாய் டோக்கன் கூட வாங்க முடியாத நிலைமையில தான் நின்றுட்டு இருந்தேன் நான் புது தேசத்துல. அப்ப கூட சாமியை பார்க்கும்போது கஷ்டப்பட்டு தான் போனேன். ஆனா முருகன் கைவிடல. இன்னைக்கும் சொல்றேன், நான் யாரோட இதுலயும் நான் வந்து இதுவா அவங்க சப்போர்ட்டா இவங்க சப்போர்ட்டா இந்த இந்த ப்ரொமோஷனா அந்த ப்ரொமோஷன் இது எதுவுமே கிடையாது. நான் எனக்கு எனக்குள்ள இருக்கிற வலியும் எனக்குள்ள இருக்கிற ஆதங்கமும் நான் மக் நான் முருகனின் வழியில நான் பயணிக்கிறேன். நீங்க இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்து பேர் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேருக்காச்சும் என் மனசுல இருக்கிற உணர்வு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்களுக்கு இதெல்லாம் நீங்க அனுபவிச்சது இல்லை, நாங்கெல்லாம் கஷ்டப்படவே இல்லைங்க, இதெல்லாம் கோயில் பண்ணது கரெக்டு தாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுங்க. இதுக்கப்புறம் நான் பேசுறதே விட்டுறேங்க. உங்களுக்காக நான் பேசுறதே விட்டுறேங்க. இப்போ கூட நான் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல்ல மண்ணோ கடல் நீரோ இல்லை நாளைக்கிழ இருக்கிற தீர்த்தமோ நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா இல்லாதவங்க காசு இந்த பன்னீரில் வாங்குற முடிஞ்சவங்க வாங்கிக்கிங்கப்பா. முடியாதவங்களுக்கு அந்த காசு கூட சேமித்து நம்ம வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நான் இதை சொன்னேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் என் தலைவன் முருகன் பார்த்துப்பான், அவன் பார்த்துப்பான்.
இப்போ எனக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சண்முகர் வாச சண்முகரோட வாச சண்முக வாசல் வந்து திறக்கணும், அது வந்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வந்து ஒரு அது ஃபேக்காவோ இல்லை ஒரிஜினலாவோ கூட நமக்கு தெரியாது. சண்முக வாசல் வந்து திறக்கணும், அது அது வந்து இப்போ எப்படி சொல்கிறது, இந்த செலிப்ரிட்டிஸ் செலிப்ரிட்டிஸ்க்காக தான் வந்து அந்த திருட்டுத்தனமாக வந்து அந்த சண்முக வாசல் மண்டபத்துலேருந்து அந்த ஒரு வழியாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல, நியூஸ்லேயே வந்திருக்கு. அதை வந்து அந்த வாசலை வந்து டோட்டலாக பொதுமக்களுக்கு வந்து திறக்கப்பட வேண்டும், எந்த ஒரு கட்டணம் இல்லாமல். அப்புறம் வந்து ஒரு மூணு அந்த ஒரு நோட்டீஸில் பார்த்தேங்க, அந்த ஒரு திருச்செந்தூரோட பேம்ப்ளேட்டில் அந்த ஒரு நோட்டீஸ் இவங்க வந்து போராட்டத்துக்கு வச்சிருக்கிற இது பார்த்தேன் நான். அதில் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து அந்த சண்முக வாசல் வந்து திறக்கணும், திறந்தே ஆகணும், இது வந்து பொது பொதுமக்களுக்கு வந்து கட்டணம் இல்லாமல் அது வந்து சரி ஓகே, அது நியாயமான ஒரு விஷயம். நானே வந்து அது நான் அது நான் கண்டிப்பாக அதை அதுக்கு நான் ஆதரிக்கிறேன். ரெண்டாவது என்ன நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அங்கே பிரச்சனை பண்ண போறீங்களா, இல்லை திருச்செந்தூருக்கு வந்து மக்கள் மக்கள் மத்தியில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் மாதிரி? இது ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனைங்க. அது காசு இருக்கிறவன் போகிறான் வரான் போகிறான். அப்போ நீங்கள் அப்போ முதல் முதல் தப்பு இந்த தப்பு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா நம்ம மேலே தான் அந்த தப்பு ஆரம்பிக்குது. நம்ம ஏன் முருகன் கோயிலுக்கு போகிறோம்? இப்போது இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா தொடக்கத்துலேருந்து இறுதி வரைக்கும் நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து கூட்டம் இருக்கிற நேரத்தில் ஏன் மக்கள் எல்லாம் போய் குவிறீங்க? ஏன் பழனி இல்லையா, திருத்தணி இல்லையா, அங்கங்கெல்லாம் போய் எல்லாரும் கொஞ்சம் பிரித்து பிரித்து போனால் உங்களுக்கு கூட்டம் இருக்காது, உங்களுக்கு ஃப்ரீயாக போய் முருகனை போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஏங்க அந்த கோயிலில் வந்து சில பேர் வந்து காசு கொடுத்து செலிபிரிட்டிஸ் வந்து உள்ளே விடுறாங்க, சண்முகரோட வாசல் வழியாக அவங்க விடுறாங்க, விடாமல் போகிறாங்க. அது எதுக்குங்க தேவையில்லாத ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு? காசு இருக்கிறவன் போகிறான் வரான். இதெல்லாம் நான் எப்பயோ பழைய விஷயம் நான் பேசுனதுங்க. இதெல்லாம் நான் ஏன் திரும்ப திரும்ப பழசை பற்றி பேசிட்டே இருக்கணும்னா, எனக்கு வந்து சும்மா வந்து முருகனை வந்து திருச்செந்தூர் பற்றி நான் திருத்துறேன், திருச்செந்தூரை நான் வந்து நான் வந்து நான் வந்து திருத்துறேன், திருச்செந்தூரை வந்து மீட்போம், திருச்செந்தூரை நான் மீட்டுறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒன்றும் பலனும் கிடையாது. எவனாலையும் திருச்செந்தூர் வந்து திரு முதல்ல எதுக்கு திருத்தணும்? முதல்ல நீ திருந்தினாலே போதுமே. நம்ம எல்லாருமே வந்து ஐயா நம்ம எல்லாருமே திருந்தினாலே போதும். நம்ம வந்து எதுக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்ம ஃபஸ்ட்டு அதை நம்ம முடிவு பண்ணிக்கணும். திருச்செந்தூர் மட்டும்தான் இருக்கா? பாதி பேர் பழனிக்கு போங்க, பாதி பேர் திருத்தணி போங்க, பாதி பேர் சுவாமிமலை போங்க. எல்லாருக்கும் முதல் வந்து எல்லாரும் பக்தர்கள் தாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பக்தர்கள் தான். அது இருக்கிறவனா இருந்தாலும் சரி, இல்லாதவனா இருந்தாலும் சரி, நடுத்தர பரம்பரை மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே முருகனுக்கு வந்து சமம் தான்.